Praise the Lord. Welcome to the Tiny Shine Drops Tamil Bible Quiz. Together, let's dive into God's Word and walk in His radiant light. Are you ready to grow in grace and knowledge? Let's begin.
வேதாகம கேள்வி மற்றும் பதில். ரோமர் அதிகாரம் 16 பாகம் 2. கேள்வி 19. யாருடன் இருக்கிற சகோதரரை வாழ்த்த வேண்டும்? பதில்: அசிங்கிரீத்து, பிலைகோன், எர்மா, பத்ரோபா, எர்மே. கேள்வி 20. யாருடன் இருக்கிற பரிசுத்தவான்களை வாழ்த்த வேண்டும்? பதில்: பிலோலோகு, யூலியாள், நேரே, நேரேயின் சகோதரி ஒலிம்பா. கேள்வி 21. யாரை பரிசுத்த முத்தத்தோடு வாழ்த்த வேண்டும்? பதில்: ஒருவரையொருவர். கேள்வி 22. நாம் கற்றுக்கொண்ட உபதேசத்திற்கு விரோதமாக எதை உண்டாக்குகிறவர்களை குறிப்பு எச்சரிக்கையாகவும் மற்றும் அவர்களை விட்டு விலகவும் வேண்டுமென்று பவுல் புத்தி கூறுகிறார். பதில்: பிரிவினை, இடறல்கள். கேள்வி 23. பிரிவினை இடறல்கள் உண்டாக்குகிறவர்கள் எதற்கு ஊழியம் செய்யாமல் எதற்கென்று ஊழியம் செய்கிறார்கள்? பதில்: இயேசு கிறிஸ்துவுக்கு வயிற்றுக்கென்று. கேள்வி 24. எதினால் மற்றும் யாருடைய இருதயத்தை வஞ்சிக்கிறார்கள்? பதில்: நயவசனிப்பு மற்றும் இச்சக பேச்சினால், கபடில்லாதவர்களுடைய. கேள்வி 25. யாருடைய கீழ்ப்படிதல் யாவருக்கும் தெரிய வந்திருக்கிறது? பதில்: உங்கள். கேள்வி 26.
எதற்கு ஞானிகள் மற்றும் பேதைகளாயிருக்க வேண்டும்?
பதில்: நன்மை தீமை. கேள்வி 27. யார் சாத்தானை கால்களின் கீழே நசுக்கி போடுவார்? பதில்: சமாதானத்தின் தேவன். கேள்வி 28. யார் பவுலின் உடன் வேலையாள்? பதில்: தீமோத்தேயு. கேள்வி 29. யார் பவுலின் இனத்தார்? பதில்: லூகி, யாசோன், ரோசிபதா. கேள்வி 30. ரோமர் நிருபத்தை எழுதியவர் யார்? பதில்: தெர்தியு. கேள்வி 31. பவுல் மற்றும் சபை அனைத்தையும் உபசரித்து வருபவன் யார்? பதில்: காயு. கேள்வி 32. கொரிந்து பட்டணத்து உக்ரானக்காரன் யார்? அவனுடைய சகோதரன் பெயர் என்ன?
பதில் ஏரஸ்து, குவர்த்து. கேள்வி 33. இயேசு கிறிஸ்துவை பற்றிய பிரசங்கமாகிய எதின்படி உங்களை ஸ்திரப்படுத்த வல்லவராக இருக்கிறார்? பதில் என் சுவிசேஷத்தின்படி. கேள்வி 34. ரோமர் 16இல் கூறப்பட்டுள்ள ஸ்திரீகள் யார்? பதில் பெபேயாள், பிரிஸ்கில்லாள், மரியாள், திரிபோனாள், திரிபோராள், பெர்சியாள், யூலியாள், நேரேயின் சகோதரி.
நன்றி நண்பர்களே. இன்னும் நிறைய வேத வினாக்கள் வருது. So stay tuned and keep shining with Tiny Shine Drops. Please like, subscribe and share God's word.